வல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்ளின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான வேள்வியை தொடங்கி தொடங்குகிறேன். மணிவாசக பெருமானே சொல்லியவாறு சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து திருவாசகத்தை கற்க விழையக்கூடிய அன்பர்களுக்கு அவர்களெல்லாம் பொருள் உணர்ந்து கொள்ள ஏதுவாக திருவாசகத்தை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு பாடலாக பொருள் உரைத்து வருகிறேன். பொருள் உரைத்து வரும்பொழுதே திருவாசக எல்லையை கடந்து ஏனைய திருமுறைகளும் இருக்கின்றன, பலர் அறியாமலும் இருக்கிறார்கள். அதிலையும் அவற்றிலும் அவர்களுக்கெல்லாம் ஈடுபாடு வர வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தால் ஒத்த கருத்துடைய சில பிற ஆச்சாரியார்கள் அருளிய அந்த வாக்குகளையும் கோத்து விளக்கி வருகிறேன். அந்த வகையிலே திருப்பள்ளி எழுச்சியிலே இந்த பகுதியிலே நான்காவது பாடலை பார்ப்போம். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கோடு தோத்திரம் ஏம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே என்னையும் ஆட்கொண்டு இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்பது இந்த பாடல். இது அங்கே நாம் வந்து இப்படி திருப்பெருந்துறையிலே அங்கே இறைவனுடைய திருமுன்பாக இரண்டு வரிசையாக அன்பர்கள் எல்லாம் வழிபட காத்திருப்பது போல் அப்படி ஒரு கற்பனை செய்து கொண்டு அதிகாலையிலே இந்த பாடலை பார்க்க வேண்டும். ஒரு பால் என்ன என்றால் இசைக்கக்கூடிய வீணையால் வந்து இசைத்து இறைவன் பெருமையை போற்றக்கூடிய அவர்களும், யாழால் வந்து இசைத்து இறைவனை போற்றக்கூடியவர்கள். எப்படி வந்து திருநீலகண்ட யாழ்ப்பாணர் இறைவனை வந்து அப் அவ்வளவு வீரத்தையும் அவ்வளவு புகழையும்லாம் வந்து இசைத்து பாடி, அப்புறம் ஞானசம்பந்த பெருமானுக்கும் அவர் பாடக்கூடிய ப பாடல்களுக்கெல்லாம் இசை இசைத்தார் அல்லவா அந்த இதில் யாழில், அதே போல் உள்ளவர்கள். இன்னிசை வீணையர் யாழினர் ஒரு பால், அவர்கள் ஒரு புறம் நிற்கிறாங்க. இருக்கொடு தோத்திரம் ஏம்பினர் ஒரு பால்னா இருக்கு மந்திரம், இருக்கு ஓதக்கூடிய இருக்கு மந்திரம் ரிக்வேதத்தை ஓதக்கூடிய அந்த போல மறையவர்கள் அவர்கள் ஒரு பாலும் பல் பல்வேறுபட்டவர்கள் தோத்திரங்களாக இறைவனை வந்து புகழ்ந்து பல மொழிகளிலும் பாடக்கூடிய திருமுறைகளை கூட தமிழ் திருமுறைகளை பாடக்கூடிய என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். தோத்திரம் என்றால் புகழ் மாலைகள், இறைவனுடைய புகழ்களை எல்லாம் வார்த்தையால் வந்து வடித்து சொற்பதங்களால் வடித்து பாடலாக்கி இசைத்து பாட போற்றுதல் என்று பொருள். இருக்கொடு தோத்திரம் ஏம்பினர், ஏம்பினர்னா ஒழித்தல், ஏம்பினர் ஒரு பால், அவர்கள் ஒரு பக்கம் நிற்கிறாங்க. துண்ணிய பிணைமலர் கையினர் ஒரு பால்னா அதிகாலையிலேயே இந்த பூக்களை எல்லாம் எடுத்து தாமே வந்து ஐந்தெழுத்து ஓதி அன்போடு வந்து கட்டி பிணை மாலைகளாக கட்டி, துண்ணிய என்றால் நெருக்கிய என்ற அர்த்தம், பிணைனா பிணைத்து கட்டப்பட்ட மலர்களை வந்து மலர் மாலைகளை கையில் வைத்திருக்கக்கூடியவர்கள் அவர் ஒரு பக்கம். தொழுகையர் அழுகையர் துவள்கையர் ஒரு பால்னா மெய்ப்பாடு. தொழுகையர் அழுகையர்னா அந்த அழுது அந்த கண்ணீர் அழுமலர் கண்ணினை அடியவர்க்கல்ல அல்ல அறிவறிது அவன் திருவடி இணையர் என்று என்பது இணையர் என்று என்பது திரு இது சுந்தரமூர்த்தி சாமிகள் திருக்கழுமலத்திலே இருந்து பாடிய பாட்டு.
அதே போல் நிலை வர்றது வந்து மிகவும் உச்ச நிலை. அது வந்து மனம் கல்லியல் மனத்தை கசிவித்து என் கலைகளை அறுக்கும் வள்ளியல் வானவர் வணங்கன் என்றானே வலிவலம் தன்னில் வந்து கொண்டேன் என்று சொல்லி மனத்தோட இயல்பே கல் இயல்பு என்பார் சுந்தரமூர்த்தி சாமிகள். அதையே வந்து பெருமான் தான் கசிவிக்கிறார். அந்த கதை இங்கேயே சொல்வார் இல்லையா, கல்லை பிசைந்து கனியாக்கும் விச்சை கொண்டு என்று மணிவாசகர் சொல்வார் இல்லையா. ம் தொழுகையர் தொழக்கூடியவர்கள், வீழ்ந்து தொழக்கூடியவர்கள். அழுகையர் அழவல்லவர் ஆடியும் பாடி எழைய எழவல்லவர் எந்த அடிமேல் விழவல்லவர் வீழி மிழலை தொழவல்லவர் நல்லவர் தோன்றினா. அழவல்லவர்னா இறைவன் வந்து இந்த உடலை கொடுத்திருக்கிறானே நமக்கு கருணையோடு, இந்த உடல் கிடைக்கலன்னா இந்த உயிர் என்ன ஆகும்? கல்லுக்கு ஒப்ப தானே கிடைக்கும். கருவிகரணங்கள், அகக்கரணங்கள், மனசித்தம் புத்தி அகங்காரம் என்று, அப்புறம் புறக்கரணங்கள் மெய்வாய் கண்மூக்கு செவி, இதெல்லாம் உடைய இந்த அற்புதமான உடலை இறைவன் கொடுக்கலன்னா இந்த கல்லுக்கு ஒப்பது தானே இருக்கும். இதெல்லாம் நினைத்து நினைத்து நன்றி பெருக்கால அழவல்லவர். அதே இங்கே திரு அது திரு அழுந்தூர்லையும் ஞானசம்பந்த பெருமான் பாடியிருக்கார். அதுபோல் தொழுமாறு வல்லார் துயர்தீர நினைந்து எழுமாறு வல்லார் இசைபாட விம்மி அழுமாறு வல்லார் அழுந்தை மறையோர் வழிபாடு செய்ய மா மடமணினே என்று சொல்லி ஞானசம்பந்தர் பாட்டு தான். இரண்டு பாடலுமே ஞானசம்பந்தருடைய பாடல். தொழுகையர் அழுகையர் துவல்கையர்னா மனம் வந்து இறைவனோட அருள் இன்னும் கிடைக்கப்பெறவில்லையே கிடைக்கப்பெறவில்லை என்று ஏங்கி நின்றால் உடல் வந்து மனம் த துவண்டு உடல் துவளும் இல்லையா, மெய்ப்பாடு வரும் இல்லையா, அதுதான் வந்து சொல்கிறாரு. சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால். இங்கே வந்து பன்னெண்டு அங்குலம் வந்து தலைக்கு மேலே துவாத சாந்த வெளி என்று சொல்வார்கள். அப்படி வந்து அஞ்சலித்து கூட்டுவது பெண்களும் வந்து இப்படி கையை உயர்த்தி அஞ்சலித்து கூம்பி கூப்பி வணங்கலாம். அதற்கான தனியாக அதற்கான விளக்கப்பதிவு ஆதாரங்களோடு போடி போட்டிருக்கிறேன். சென்னியில் அஞ்சலி அஞ்சலி கூப்பினர் ஒருபால்னா இரு கையையும் மேலே தூக்கி இறைவன் எப்பொழுது காட்சிப்படுத்துவாரோ அதை பார்ப்பதற்காக காத்திருத்தல். திருப்பெருந்துறை உரை சிவபெருமானே என்று சொல்லி திருப்பெருந்துறையில் இருக்கக்கூடிய பெருமானை விழித்து என்னையும் ஆண்டு கொண்டு தன்னுடைய இழிவு நோக்கி இவ்வளோ பெரியவர்கள் உலகத்தில் கோடிக்கணக்கானவர்கள் இருக்கார்கள், நம்மை மட்டும் கொண்டு வந்து இந்த மார்கழி மாதத்தில் கோயிலில் விட்டுருக்காருன்னா அதுதான் நினைக்கிறாங்க. என்னையும் ஆட்கொண்டு ஆண்டு கொண்டு இன்னருள் புரியும். இன்னருள் புரியும்னா அந்த அருளுக்கு வந்து எல்லையே கிடையாது. அதற்கு மேலே வந்து அடுத்த பிறவி வந்து பூமியில் கிடையாது இல்லையா. இன்னருள் புரியும் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே, எம்பெருமானே இப்படியெல்லாம் இன்னருள் புரிவது வழக்கமே, உங்களை காட்சியை உங்களை காண காட்டுங்கள் என்று சொல்லி வேட்கையோடு இப்படியெல்லாம் வந்து வணங்குகிறார்கள். இதுதான் இதில் வந்து தெரியாத சொல் ஒன்றும் இல்லை. சென்னின்னு சொன்னால் தலைக்கு மேலே தலைன்னு அர்த்தம், இயம்புதல்னா ஒழித்தல், தொன்னியன்னா நெரு நெருக்குதல்னு அர்த்தம், பிணைனா பிணைத்து கட்டக்கூடிய என்று ஒரு பொருள். இதில் வந்து ஒன்றும் சொற்பதங்களில் ஒன்றும் பெரிய இது இல்லை. இது நிறைய நம்ம பார்த்திங்கன்னா போற்றிசைத்து என்றும் பணிவாரை மெய்யன் என்ற பெருமான். ஒன்றாவது திருமுறை ரெண்டாவது திருப்பதிகம் ஐந்தாவது பாட்டு ஞானசம்பந்தவர். போற்றி இசைத்து என்றும் பணிவாரை மெய்யன் என்ற பெருமான். வந்தணைந்து இன்னிசை பாடுவார்பால் மன்னினார். இறைவன் வந்து யார் இன்னிசையால் போற்றி பாடுகிறார்களோ அவர்கள் வந்து அவரிடம் வந்து நிலை பெற்று விடுகிறாராம். ஒன்றாவது திருமுறை ஞானசம்பந்தர் எட்டாவது திருப்பதிகம் பத்தாவது பாடல். நிகரில்லன தமிழ் மாலைகள் இசையோடு இவை பத்தும் பகரும் அடியவர்க்கு இடர் பாவம் அடையாவே. அதனால் போற்றி பரவி இன்னிசை பாட இறங்கி அருளும் பெருமான் என்று ஒரு பெரிய கட்டுரை வை வடித்திருக்கிறேன். அதிலிருந்து சில குறிப்புகள். முதல் திருமுறை பன்னிரெண்டாவது திருப்பதிகம் பதினோராவது பாடலில் நிகரில்லன தமிழ் மாலைகள் இசையோடு இவை பத்தும் பகரும் அடியவர்க்கு இடர் பாவம் அடையாவே என்று சொல்லி இங்கே பயணியும் வந்து சொல்கிறார். தொழுது எழுந்து ஆடிப்பாடி தோத்திரம் பலவும் சொல்லி அழுமவர்க்கு அன்பர் போலம் என்று நான்காவது திருமுறையில் நாவுக்கரசர் பெருமான் சொல்கிறாரு. ஐம்பத்தாறாவது பதிகம் நாலாவது பாட்டு. தொழுது எழுந்து ஆடிப்பாடி தோத்திரம் பலவும் சொல்லி பலவாறாக போற்றி அழுமவர்க்கு அன்பர் போலும் என்று சொல்லி பாடியிருக்கிறார். சுந்தரமூர்த்தி சாமிகள் பாடுவார் பசி தீர்ப்பார் பரவுவார் பிணிகளவாய் என்று சொல்லி ஏழாவது திருமுறை திருக்கருகாவூரில் பாடினது இருபத்தொம்போதாவது பதிகம் மூன்றாவது பாடல். பொய்மையாளர்களை பாடாதே இந்த புகழூரை பாடுமின் புலவீர்கள் இம்மையே தரும் சோறும் கூரையும் ஏத்தலாம் இடர் கெடலுமாம் அம்மையே சிவலோகமாழ்வதற்கு யாதும் ஐயுறவில்லை. வீணா வீணான மனிதர்களையெல்லாம் வந்து பாடாதே என்று சொல்லி அந்த திருப்பதிகம் பூரா பாடியிருப்பார். பெருமானை பாடுங்க, புகழூர் பெருமானை, பொய்மையாளரை பாடாதே, உங்களுடைய காலத்தை கற்ற கல்வியை வீணடிக்காதீர்கள். எந்த புகழூரை பாடுமீன் புலவீர்கள் இம்மையே தரும் சோறுங்கிறன்னா இந்த பிறவிலேயே உனக்கு உணவு உடை எல்லாம் கொடுப்பாருன்னா மற்றதெல்லாம் சேர்த்து சேர்த்து கொள்ள வேண்டும். ஏத்தலாம் இடர் கடலுமா, உனக்கு வாழ்க்கையில் உள்ள இடரும் கெட்டு போகும். அம்மையே பிறகு என்ன பயன்னா அம்மையே சிவலோகம் ஆள்வதற்கு யாதும் ஐயுறவில்லை. சுந்தரமூர்த்தி சாமிகளுடைய வாக்கு இறைவனோட அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த அவருடைய வாக்கு அது. அடுத்தது ஏழாவது திருமுறை முப்பத்து நான்காவது பதிகம் முதல் பாடல் திருப்புகழூரில் உள்ளங்கலந்து இசையால் எழுந்த வேதமும் வேள்வியும் ஓவா வேட்கள நன்னகராரே என்று ஒன்றாவது திருமுறையிலே சொல்கிறார். உள்ளங்கலந்து இசையால் எழுந்த வேதமும் வேள்வியும் ஓவா. இந்த வேத வேள்விகளை பற்றி சொல்கிறார் இல்லையா, மறைகளை எல்லாம் ரிக்வேதம் வந்து ஓதினார்னு சொல்கிறார் இல்லையா, அதனால் வந்து சொல்கிறார். இந்த யாரும் சொல்கிறதெல்லாம் நம்பாதீங்க அன்பர்கள்லாம். இருக்கில் மலிந்த இறைவர் அவர் போலாம். இருக்கில் வந்து ரிக் வேதமும் வேதத்தின் பொருளுமானவர் தானே அவர். வேதமும் வேள்வியும் ஆயினார்க்கென்று மணிவாசகர் சொல்லியிருக்கார் இல்லையா. இருக்கில் மலிந்த இறைவர் அவர் போலாம். ஒன்றாவது திருமுறை இருபத்தி நாலாவது பதிகம் ஞானசம்பந்தர் பத்தாவது பாடல். வேதத்தின் மந்திரத்தால் வெண்மணலே சிவமாக போதத்தால் வழிபட்டான் புள்ளிருக்கு வேலூரே ஞானசம்பந்த பெருமான். ரெண்டாவது திருமுறை நாற்பத்தி மூன்றாவது பதிகம் ஐந்தாவது பாடல். இன்னும் ஒரு அருமையான ஒரு பாடல்.
நான் அப்பர் பெருமானே சொல்லியிருக்காரு, நான் இருக்கு மந்திரம் ஓதி இறைவனை வழிபடாமல் காலத்தை வீணடித்து விட்டேன்னு யார் சொல்கிறாரு? நாவுக்கரசர் பெருமான் சொல்கிறாரு. இதெல்லாம் வந்து சொல்ல மாட்டார்கள், மறைத்து விடுவார்கள். எழுபத்தஞ்சாவது பதிகம் பொது பதிகம் அது, நான்காவது திருமுறையில் தொண்டனேன் பட்டதென்னே தூய காவிரி நன்னீர் கொண்டு இருக்கோதி ஆட்டி குங்கும குழம்பு சாத்தி இண்டை கொண்டு ஏற நோக்கி ஈசனை எம்பிரானே கண்டனை கண்டிராதே காலத்தை கழித்தவாறே என்று சொல்லி, நான் என்ன செஞ்சேன், என்னோடய காலத்தை வந்து வீணாகிட்டேனே, நானும் ஒரு தொண்டனா, தூய காவிரியோட நீரை கொண்டு இருக்கு மந்திரங்களை ஓதி இறைவனுக்கு வந்து நீராட்டி அந்த குங்கும குழம்புகளையெல்லாம் இறைவன் மீது சாத்தி இண்டை கொண்டு மாலைகளையெல்லாம் வந்து வட்ட மாலைகளை எல்லாம் கொண்டு அதை வந்து அணிவித்து அலங்கரித்து ஏற நோக்கி ஈசனை எம்பிரானை கண்டனை நீலகண்டனை என்று சொல்லலாம், கற்கண்டு போல் இனிக்கக்கூடிய பெருமான் என்று சொல்லலாம். அவரை வந்து காண்டா காணாமல் காலத்தை வந்து இப்படி வீணடித்து விட்டேனே என்று சொல்கிறார். அந்த இருக்கு மந்திரத்தை வந்து ஓதி வழிபடாமல் விட்டு விட்டேனே என்று சொல்லி அப்படி ஒரு ஏக்கத்தை இங்கே பதிவு செய்திருக்கிறார் பெரு நாவரசர் பெருமான். நான்காவது திருமுறை எழுபத்தைஞ்சாவது திருப்பதிகம் முதலாவது பாடல். இறையவர் இருக்கோதி மறையவர்கள் வழிபட்டு ஏத்தும் இளங்கோயில் என்று சொல்லியும் பாடியிருக்கிறார். அப்புறம் அது வந்து ஆறாவது திருமுறையில் எழுபத்தோராவது பதிகம் ஐந்தாவது பாடல். அறவொளி ஆகமங்கள் அறிவார் அறி தோத்திரங்கள் விரவிய வேத ஒளி விண்ணலாம் வந்து எதிர்ந்து இசைப்பை என்று ஏழாவது திருமுறை நூறாவது பதிகம் எட்டாவது பாடலில் கைலையை நோக்கி ஆணையின் மீது சுந்தரமூர்த்தி சாமிகள் போகும்பொழுது அங்கே என்ன ஒலிக்கிறதுன்னா அறவொளி ஆகமங்கள் அறிவார் அறி தோத்திரங்கள்லாம் பிறர் பிற மொழிகளில் அவரவர்கள்லாம் வந்து தோத்திரங்கள் பாடல்கள்லாம் பாடுறாங்க இல்லையா, அது அந்த ஒலிகள்லாம். விரவிய வேத ஒளி, எங்கேயுமே பரவிய வேத ஒளி விண்ணலாம் வந்து எதிர்ந்திசைப்பு என்று பாடுகிறார். அதனால் இந்த மொழி வேறுபாடு வே இது போல் வந்து அந்த பிணக்குகள் எல்லாம் வந்து ஆட்படக்கூடாது என்று என்பதை அன்பர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கல நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகி நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம. சிவா.